பெண்ணே துணிவு வேண்டுமடி. சித்திரம் தானாக பேசுதடி. சிந்தனையை தூண்டுதடி. முத்திரையை பதிக்குதடி. முன்னேறி அது செல்லுதடி. நிதானம் தான் கொள்ளுதடி. நிம்மதியை தானே தேடுதடி. கவனமாய் அங்கு செல்லுதடி. காலங்களை அது வெல்லுதடி. துரோகிகளை தனியே எதிர்க்குதடி. யதார்த்தமாய் நின்று ஜெயிக்குதடி. நேருக்கு நேரே மோதுதடி. நல்ல முடிவுகள் எடுக்குதடி. தனியாய் முடித்து காட்டுதடி. வானில் பறக்க நினைக்குதடி. உடனே பறந்தும் செல்லுதடி. உடலில் தெம்பு இருக்குதடி. தோல்வியே இல்லையடி. தொடர்ந்து வெல்லுதடி. தற்காத்து கொள்ளுதடி. தனிமையில் சமாளிக்குதடி. வாலிப முறுக்கு தானே பேசுதடி. வம்பு சண்டைக்கு நீ போகாதடி. நல் வாழ்க்கையை தேடி நாமும் தினம் போவோமடி. நாட்டு நடப்பிற்கு ஏற்றபடி நாமும் தெரிந்து நடப்போமடி. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.